Hi guys, welcome to journey with thika. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு கேக் மேக் பண்ண போகிறோம். அதுதான் நீங்கள் இன்றைக்கி ஒரு விளாகாக பார்க்க போகிறீங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இதுக்கு முன்னே நான் ட்ரை பண்ணதெல்லாம் கிடையாது. ஸோ அது வந்து பெர்ஃபெக்டாக வருதா எப்படி வருதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்து பிளாக் ஃபாரஸ்ட் கேக் தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சானே.
ஸோ இதில் வந்து நான் கிராமு அளவு எதுவுமே நான் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன்.
இது வந்து பேக்கிங் பவுடர்.
ஸோ நான் பண்ணுறதே ஃபஸ்ட்டு டைம் தான். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் வந்து டீட்டெயில்ஸாக நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா எனக்கு இது பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கேக்கு செய்கிறது செம வேலைப்பாடு போல்.
கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஈஸியெல்லாம் சாப்பிட முடியாதா அப்போ?
மோஸ்ட்லி கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு எதுக்காக பயம்னு எனக்கு தெரியல.
பயங்கர வேலைப்பாடு. பர்ஃபெக்டாக வரணும். பெர்ஃபெக்டாக வந்துட்டு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
பர்சனலாக வந்து சொல்கிறீங்க, பட் வந்து கமெண்ட்ஸ் சொல்கிறதுக்கு தயக்கம் போல. சரி, ஓகே, உங்கள் சாய்ஸ் எப்படினாலும் வந்து சொல்லலாம்.
இது ஏன் தெரியுமா மூணு டைம் சலிக்கும்? அதில் மேலே வந்து பால்ஸாக வருது பாரு.
அந்த கட்டி கட்டியாக இருக்க துகள் பூரா வெளியில் வந்துடுது.
ஆ, அது போகிறதுக்காக தான் சலிக்கும்.
நல்லா சூப்பராக வந்துட்டு. முட்டையை பார்த்தோன்னே குடிக்கணும் போல இருக்கு.
ஆல்ரெடி ஒரு சேலஞ்ச் பண்ணி காணாதா வாமிட் எடுத்துட்டு இருந்தெல்லாம். ஓகே, இப்போ பிளெண்ட் பண்ணிடுவோமா?
ஆ
இப்போ இதை விட க்ரீமியாக வரும் பாரு.
ம் ம் ஆன் ஆயிட்டு
ஓகே,
நல்ல க்ரீமியாக வந்துருச்சு.
இது எக்குன்னு சொன்னால் யாரும் நம்புவாங்களா சொல்லு? மைனஸ் மாதிரி இருக்கலாம். மேலே வந்து ஆட் பண்ணி பிளெண்ட் பண்ண போகிறோம்.
சேர்த்து பண்ணணும்னு
ஆமாம்,
ஃபைனல் டச்சா.
ஆ அவ்வளோதான். பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கலக்கக்கூடாது.
ம்
ஸோ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறோம். இதையும் வந்து மூணு பங்காக தான் போடணுமாமா.
ஓ, ஒரே நேரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது.
ஆமாம், அப்படி இப்படி கெட் பண்ணணும்.
அப்போ தான் அந்த மிக்சிங்லாம் அந்த பக்குவமாக கிடைக்கும்னு.
ரொம்ப போட்டு ஓவர்டேக் பண்ணக்கூடாதான், லைட்டாக.
ம் ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கு.
பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்கேன். அதான் ஐஸ் கேக் தானே இது. எப்படியோ நம்ம ஐஸ் கேக் பண்ணோம் அப்படின்னா ஐஸ் கேக்கு தான்.
ம். ஓ, நான் வரதுக்கு முன்னாடி ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா சாக்லேட்டுன்னு நினச்சி தின்றுருப்பேன்.
சாக்லேட் மா சாக்லேட் கேக் தானே இது. பிளாக் ஃபாரஸ்ட்டு சாக்லேட் கேக் தானே.
கேக்கு தான். இப்போ வந்து இதில் அப்படி சாப்பிட முடியாதுல்ல, அவங்க சாப்பிட்லாமா?
இப்படி எப்படி சாப்பிட முடியும்?
அதான் நான் மறந்தாப்புல சாப்பிட்ருப்பேன்.
சரி ஓகே, இப்போ நம்ம வந்து பேனில் ஊற்றி வச்சுருவோம்.
ரைட்.
ஓகே, இப்போ நல்லா நம்ம ஓவர் மிக்ஸ் பண்ணிட்டோமா? இல்லை, ஓவர் மிக்ஸ் ரொம்ப பண்ணக்கூடாது.
அப்படி லைட்டான
எப்பா அட்டகாசம் டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்குது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கா? அப்போ
மிஸ்ஸை லைட்டாக சாப்பிட்டு பாரு,
டேஸ்ட் எப்படி இருக்கு?
அப்படியே பிளாக் ஃபாரஸ்ட் டேஸ்ட் வந்துட்டு அந்த நல்ல பஃபியாக வரணும், அவ்வளோதான் விஷயம். சரி ஓகே, நம்ம வந்து வைப்போமா?
ஓகே
இப்போ வந்து இந்த பேனில் தான் வைக்க போகிறோம். நம்ம இன்னும் கேக்குக்குன்னு தனியாக பேன் வாங்கலாம், இனிமேல் நம்ம ஆர்டர் போடணும். ஸோ ஒரு டைம் பண்ணிக்கிட்டோம்னா ஓகே தானே. இதெல்லாம் தான் வைக்க போகிறோம். பட்டர் பேப்பர் இருக்குல்ல, அதை வந்து நல்லா ஆயில் வச்சு நல்லா இது பண்ணிவிட்டு அப்புறமா இதை ஊற்ற போகிறோம். அவ்வளோதான். ஓவனில் வச்சு எடுக்க போகிறோம். நம்ம வந்து ஓவன் எடுத்து ஃபர்ஸ்ட்டு செய்கிற விளாக் இது. Okay done. அப்புறம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் வச்சு நினச்சிக்காதீங்க, எப்போவோ எடுத்த வீடியோ எப்போவோ அட்டாச் பண்ணியிருக்காங்கன்னு. அப்படி கிடையாது, பார்த்தாலே தெரியும் கேக்கெல்லாம் வந்து ஒரே டைப்பாக தான் இருக்கும். இந்த வீடியோக்கு வந்து ஃபஸ்ட் நான் இன்ட்ரோ கொடுக்கவே இல்லை. ஸோ அது வந்து எடுத்து முடிச்சதுக்கப்புறமா தான் இன்ட்ரோ கொடுத்துருப்பேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் ஒரு பிளாக் கலர் டிஷர்ட் வந்து நம்ம வந்து கேக் மேக் பண்ணும்போது போட்டிருந்தது. அதுக்கப்புறமா நான் ஃப்ரெஷ்அப் ஆனதுக்கப்புறமா வந்து எண்டில் வந்து வேறு ட்ரெஸ் போட்டிருப்பேன், அவ்வளோதான்.
ஓகே. இது என்ன அடுத்து என்ன பண்ணிட்டு இருக்க?
இது வந்து எதுக்கு இப்படி பண்ணுறோன்னா, அது உள்ளே வந்து பபுள்ஸ் இருக்கும்.
ம். அந்த ஏர் மாதிரி எதுவும் இது இருந்தாலும்.
ஆ ஏர் பபுள்ஸ் இருக்குல்ல, ஸோ அதனால தான். சரி ஓகே, இப்போ நம்ம வந்து ஓவன் வைக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஓகே
இப்போ ஜீரோவில் இருக்கா, ஸ்டார்ட் கொடுத்தாச்சு. Ten minutes more, ten minutes twenty minutes இருக்குது. ஓகே வச்சுருவோம்.
ஓகே, ஸ்டார்ட் கொடுத்துறேன்.
Okay done. இப்போ வந்து எப்படி கேக் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம வந்து ஓவன் எடுத்து first first black forest cake தான் ட்ரை பண்ணுறோம். எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து கரெக்டாக வந்து ஒன் ஓ கிளாக் ஒன் டுவெண்ட்டிக்கு எடுத்து பார்ப்போம். டுவெண்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். நான் பேக் கேமரா காமிக்க பாருங்க. இந்த உள்ள ரெடி ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? தெரியுதான்னு தெரியல. இங்கே வந்து மினிட்ஸ் ஓடும். ஸோ வந்து எப்படி சக்ஸஸாக வருது அப்படிங்கிறத பார்ப்போம். கண்டிப்பாக வந்து சக்ஸஸாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே டன். பெர்ஃபெக்டாக வரணும், வரும் நம்புகிறேன். சரி, இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து வெப்பிங் க்ரீம் ரெடி பண்ண ரெடி பண்ண போகிறோம். ஐசிங் பண்ணுறதுக்கு வெப்பிங் க்ரீம் தான் மெயினே. பிளாக் ஃபாரஸ்ட் கேக்னாலே வெப்பிங் க்ரீம் தான். சரி ஓகே, அதை வந்து ரெடி பண்ணுவோம்.
வெப்பிங் க்ரீம் தான் ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம வந்து வெப்பிங் க்ரீமாக வாங்கலை, வெப்பிங் பவுடராக வாங்கிட்டோம். வெப்பிங் பவுட்ரு ப்ளஸ் வந்து ஜில்லுன்னு மில்க்கு. ஸோ நம்ம இப்போ பீட் பண்ணுவோம். ஸோ சார் வெப்பிங் க்ரீமு காணாது. ஓகே, இப்போ வந்து வெப்பிங் பவுடர் வந்து வெப்பிங் க்ரீமாகவும் ரெடி பண்ணிட்டோம். இது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் வந்து பிளாக் ஃபாரஸ்ட்டுக்கு வந்து ஐசிங் பண்ணுறதுக்கு மெயினான திங்ஸே. ஓகே, இப்போ இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு சரி பார்ப்போம். கேக்கு மட்டும் ரொம்ப சக்ஸஸாக வரணும், அதுதான் main. Five four three two one. Okay, முடிஞ்சது செகண்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி பேக் ஆகிருக்குன்னு.
இன்னைக்கு கூட்டம் வந்துட்டேன்.
சூப்பராக வந்துட்டு.
ஜம்முன்னு வந்திருக்கு.
நிஷா அவ்வளோத்தையும் திங்கணும் போல இருக்கே.
ம் இப்போ அந்த மிஷின் இது ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா ஒன் போட சேஃபாக வந்திருக்கும்.
நம்ம வந்து கேக் பண்ணுறதுக்கான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டோம், எதையுமே மிஸ் பண்ணல. ஸோ என்னென்னா அது பண்ணுறதுக்குன்னு திங்ஸ் இருக்கும் இல்லையா, அது மட்டும் நம்ம ஆர்டர் போட்டு வாங்கலை. ஏன்னா இதில் பண்ணிப்போம், கேக்குங்கிறது வந்து அவ்வளோ சாதாரணமாக எல்லாத்துக்கும் வர்றது கிடையாது. நம்ம அதனால் இதை பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து பண்ணோம். ஏன் லேட் பண்ணிகிட்டே இருக்கணும், அண்ணன் வந்து வாங்கினதுக்கப்புறம் வேணால் பண்ணுவோம் அப்படின்னா சரி ஓகே இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கும் வேணால் பண்ணுவோன்னு சொல்லிட்டு பண்ணணும். என்னுடைய ஐடியாவை பார்த்தீங்களா, கேலண்டர் ஓல்டு போன வருஷம் கேலண்டர் இருந்தது, அதை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி பட்டர் பேப்பரை வந்து அதில் வந்து அப்ளை பண்ணி வெப்பிங் க்ரீம் வச்சு கொட்டி கொடுத்துட்டேன். இல்லாத பட்சத்தில் வந்து இருக்கிறத வந்து இது பண்ணிக்கணும்பாங்கல்ல. ஸோ அண்ணனுமே அதுக்கு ஒரு டைலாக் சொல்லியிருப்பான் பாருங்கள்.
எப்படி ஸ்லைஸாக கட் பண்ணனா?
ஆ ஓகே சூப்பர். இப்படி தான் நம்மளுக்கு வந்து லேயர் வரணும். ஆனால் இதில் வந்து மூணு லேயர் இருந்தால் கொஞ்சம் ஹைட்டு நல்லாயிருக்கும். இது வந்து ஆ இது நம்ம வீட்டில் தானே பண்ணுறோம்.
சரி, நெக்ஸ்ட் டைம் நம்ம சாம்பிள் பண்ணி பார்த்துக்கலாம். வாவ்,
ஓகே, அவ்வளோதான். சுகர் சிரப்பு இருக்கா?
வேற லெவல். இதெல்லாம் என்னது?
இது என்ன அப்படின்னா சுகர் சிரப்பு. அது கூட வந்து நம்ம வந்து செரி ஆட் பண்ணியிருக்கோம். சுகர் சிரப்பு அப்படின்னா பெருசாக ஒன்றும் இல்லை, வாட்டர் ப்ளஸ் சுகர் அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்து வெப்பிங் க்ரீம் ஆட் பண்ண போகிறோம்.
இதுக்கு மேலேயே.
ம் வெப்பிங் க்ரீம் தான் இப்போ ஃபஸ்ட்டு மெயினு.
ஆனால் நம்ம வந்து வெப்பிங் கிரீம் கொஞ்சம் கம்மியாக ரெடி பண்ணிட்டோன்னே,
ஆமாம், ஏன்னா ஃபஸ்ட் டைம் தானே இது வர்றது உங்களுக்கு பெரிய விஷயம் தெரியுமா? இவ்வளோ வந்ததெல்லாம் யார் இப்படி வீட்டில் பண்ணுவா?
நீட்டாக வந்திருக்கு.
இந்த பாராட்டெல்லாம் வந்து என்னைய தான்ப்பா வந்து சேரும்.
பேக்ரவுண்ட்லேருந்து நான் ஐடியா கொடுத்தேனே, அதை சொல்ல மாட்டேங்க.
ஆ
பேக்ரவுண்ட்லேருந்து நான் ஐடியா கொடுத்துக்கிட்டே இருந்தேனே, அப்படி எப்படி பண்ணணும்னு.
போய் போய் நான் தான் ஃபுல்லாக பண்ணேன். வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரியாது. ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட் லேயர்.
இது ஆனால் நம்ம அந்த அமைப்பு இல்லாமல் இருந்திருக்கு இந்த சட்டியில் வச்சதுனால.
இது வந்து பெரிய
ஆமா.
அந்த பாக்ஸில் இருந்துச்சுன்னு வை, இப்போ வேற லெவலில் அந்த மூணு ஸ்லைஸுக்கு கரெக்டாக இருந்திருக்கும்.
விஷயம். ஓகே டன். இப்போதான் வந்து நம்ம வந்து ஃபைனல் கோட்டிங் கொடுக்க போகிறோம். எப்படி ஐடியா பத்தியா?
நான் நான் ஏதோ நீ அப்போ ஏதோ ஓடிபி கேட்க தான் இந்த கார்டை கேட்டுட்டு இருக்கேன்னு நினச்சேன்.
இல்லை இல்லை, ஏடிஎம் கார்டை வச்சு ஆமா மெத்தட் இதெல்லாம் வந்து
சரி, நம்ம வல்லவனுக்கு புல்லும் ஆயுதங்கிற மாதிரி கிடைக்கிறத வச்சு யூஸ் பண்ணிட வேண்டியதான்.
ஆ மோஸ்ட்லி வந்து பிளாக் ஃபாரஸ்ட் வந்து டார்க் காம்பவுண்ட் தான் யூஸ் பண்ணணும். ஸோ நம்ம அது இல்லாத பட்சத்தில் வந்து அமுல் டார்க் ம் அமுல் டார்க் சாக்லேட் எடுத்திருக்கோம்.
டார்க் சாக்லேட்டு
ஸோ இதை நல்லா துருவி இதை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இதுதான் வந்து ஃபைனல் கோட்டிங். ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ, குட்டி புலி, குட்டி புலி எப்படி இருக்கு? குட்டி புலி.
ஓ சூப்பர். ஓகேவா?
ஆமா.
பரவாயில்ல, செமையாக வருது.
ம்
ரொம்ப பவுடராக இல்லாமல் ம் நல்லா ஹைட்லேருந்து அப்படியே பூ மாதிரி பறக்கூட வேற லெவல்.
ஆமாம், இதான் கரெக்டு. செம்மையாக இருக்குது பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு.
இந்த இதை அமுத்தி போடு.
ஓகே, நம்ம வந்து இப்போ இதை ஐசிங் மட்டும் பண்ணணும். ஸோ மேலே வந்து ஒரு செரியை மட்டும் வச்சு விடுவோம். சாக்லேட்டுமே நம்மக்கிட்ட ஃபினிஷிங்கு. ஏன்னா நம்ம வந்து ஒன் கேஜி கிட்ட கேக் வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு. நோ ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து கன்ஃபார்ம் வந்து பர்ஃபெக்டாக பண்ணுவோம்.
ம் இதை அமுத்தி அள்ளி இப்படி ஓரமாக ஊடையில ஒன்று வை.
ஃபைனலி பிளாக் ஃபாரஸ்ட் ரெடியா?
ரெடி. ஃப்ரீசருக்குள்ள ஒரு ஒன் ஹவர் வச்சு எடுத்தோம்னா வேற level black forest ready. So பர்ஃபெக்டாக வந்துட்டு நம்ம வந்து ஒரு சில திங்ஸ் இல்லை, அதாவது வந்து கேக் தேவையான திங்ஸ் எல்லாமே. ஓகே, கேக் வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட வந்து ஃப்ரிட்ஜில் தான் இருந்தது. ஸோ நம்ம இப்போ வெளியே எடுத்துட்டோம். இப்போ கட் பண்ண போகிறோம். இதுலேருந்து செரி வந்து விழுந்துருச்சு. கேக் வந்து பார்க்கும்போதே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. நம்மளுக்கு வந்து ஃபீவர் தான் இருந்தாலும் நம்ம சாப்பிட்றத சாப்பிட்றணும். ஏன்னா அதெல்லாம் இருக்கு மண்டெல்லாம்.
ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் கேக்கு. அதுவும் நீ ப்ரிப்பேர் பண்ணியிருக்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓகேவா?
ஓகே டன். டேஸ்டெல்லாம் நல்லா இருக்குங்கிறது நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன்.
கட் பண்ணிடுமா?
ஆ கட் பண்ணிடலாம்.
இந்த ஒன் டூ த்ரீலாம் வேண்டாமா?
One two three.
லேயராக வந்திருக்கா?
வாவ்,
சூப்பர்.
எப்படி இருக்கு?
Okay done.
First byte நான் தான்.
சாப்பிட்டு பாரு. கொஞ்சம் குன்னிக்கிட்டு உட்காராத, வயிறு தெரியும். ஆ, எப்படி இருக்கு?
டேஸ்ட் வேற லெவல், பக்காவாக இருக்கு.
நிஜமாவா? Okay done. பெரியம்மா சாப்பிட சொல்லு.
சாப்பிட்டு பாருங்க.
நம்ம வந்து டூ லேயராக தான் வச்சுருக்கோம். இன்னும் த்ரீ லேயராக வச்சோமா அட்டகாசமாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டைம் நம்ம கரெக்டாக பண்ணிடலாம்.
அதாவது என்னென்னா நான்ஸ்டிக்லாம் இருக்குது நம்ம வீட்டில். ஸோ வந்து அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஓவனுக்குள்ளே வைக்கக்கூடாது. ஓவனுக்குள்ளே வைக்கிறதுக்குன்னு ஒரு பாத்திரத்துடைய டைப் இருக்குது.
இன்னொன்று என்னென்னா, ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது இந்த லெவலுக்கு வருதுன்னு நானே எதிர்பார்க்கல.
ஆமாம், ஆ பெரிய விஷயம் தானே.
ஜம்முன்னு இருக்குது, டேஸ்ட் வைஸும் பக்காவாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் இதோட நம்ம அட்வான்ஸாக பண்ணுறோம்.
ம்,
ஓகேவா?
Okay done.
வேற லெவல் டேஸ்ட்டு.
ஓகே மம்மி இல்லை
அத்தாங்க வாங்க, நான் இதை டேஸ்ட் வரேன். நான் கவின், நான் வாங்க, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு. கவின் நான் சாப்பிடு. கவின் தான் நான் தான் தான் சரி சாப்பிடு.
பப்ளிக் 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 கூட அவன் அந்த வண்டியில தான் நிற்கான். எப்படி தான் இருக்கு?
டேஸ்ட் நல்லா இருக்கு. இந்த ஃப்ரீசர் இறங்கணும் கொஞ்சம்,
இனிப்பு எல்லாமே கரெக்டாக இதாயிட்டுல.
பக்காவா இருக்கு.
ஓகே,
இந்த கவின் டேஸ்ட் வரல.
நம்ம கேக்குன்னு இல்லை, எந்த ஒரு பொருளையுமே வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றத அப்படியே வீட்டில் பண்ணி அது பர்ஃபெக்டாக வந்துச்சு அப்படின்னா அதில் வர்ற ஃபீலே வந்து தனி ஃபீல் தான். நம்மளுக்குமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருச்சு. என்ன அப்படின்னா அந்த சேஃப் மட்டும் கொஞ்சம் மன திருப்தி எனக்கு கொடுக்கல. பேன் இருந்திருக்கு, பட் நம்ம சரியாக கவனிக்கல அவசரத்தில். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து பேக்கிங்கில் உள்ள திங்ஸ் எல்லாமே ஆர்டர் போட்டு பர்ஃபெக்டாக பண்ணிடுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஃபீவர், பட் இருந்தாலும் நான் வந்து சாப்பிட்ருவேன். ஏன்னா நம்ம பண்ணோம். ஓகே, இதோட வந்து நம்ம விளாக் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பர்ஃபெக்டாக வந்திருந்தது.
எது?
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெசிபி பண்ணும்போது பார்ப்போம்.
ஆ
நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு டைம் ஓவனில் வந்து இதை தான் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து அன்றைக்குமே நான் வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் பண்ணேன். பட் வந்து அது வந்து குக்கரில் வச்சேன்.
எங்க
எல்லாத்துக்குமே கேக்கு பிடிச்சிருந்தது. Yes or no?
கொஞ்சம் கலக்கணும், பக்காவா இருக்கு.
Yes, okay done. நம்ம இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விளாக்ல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் journey with thika. Bye bye. Okay.